எந்த நோயும் உடலில் வரக்கூடாது. அதற்கு கல்லீரல் லிவர் வந்து நன்கு பலமாக இருக்க வேண்டும். தன்னுடைய செயல்பாடுகள் சுத்திகரிப்பு வேலை நன்கு இருந்தால் எந்த நோயும், சளியோ காய்ச்சலோ பாக்கி ஏதோ ப்ரெஷரோ சுகரோ எந்த நோயுமே வராது. மாத விளக்கு முறை இல்லாத வர்றது எந்த நோயும் வராது. அதற்கு அடிப்படை கல்லீரல். கல்லீரல் குணமாக என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களுக்கு தெரியும் கரிசலாங்கண்ணி கீரை, இதில் வெள்ளைப்பூ இருக்கிறது, மஞ்சப்பூ இருக்கிறது. இதெல்லாம் டெய்லி நாம் வாங்கி கீரை மாதிரி கடைஞ்சி சாப்பிடணும். இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆகவே நாட்டு மருந்து கடைகளில் கரிசாலை கற்ப மாத்திரை என்று கொடுப்பார்கள். இதை ஒரு டப்பாவில் நூறு இருக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க, நாம் விற்கிறது கிடையாது. கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். தினசரி காலை சாப்பாட்டுக்கு பின் ஒரு மாத்திரை, பதினைஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தினசரி ஒரு மாத்திரை. அந்த டப்பா நூறு இருக்குன்னா நூறு மாத்திரையும் ஒவ்வொரு நபர்களும், வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு டப்பா வாங்கிக்கோங்க. அந்த நூறு நாளும் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வாங்க. அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சளியோ காய்ச்சலோ ப்ரெஷரோ மலச்சிக்கலோ கைகால் வலியோ எந்த இதுவும் பசி நல்லா தூண்டும், மாதவிலக்கும் முறைப்படுத்தும். சரி, பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மூன்று வயது குழந்தை முதல் கொண்டு அந்த மாத்திரையில் நாலில் ஒரு பாகம் தேனில் குழைத்து தினசரி கொடுத்துட்டு வாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு குழந்தைகளுக்கெல்லாம், அஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு. இல்லை அஞ்சு வயசுக்கு மேலேனா அரை மாத்திரை டெய்லியும் கொடுத்துட்டு வாங்க, குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாளைக்கு. அந்த கரிசலாங்கண்ணி கரிசாலை கற்ப மாத்திரை அரை மாத்திரை தேன்லேயோ குழச்சி கொடுக்கலாம். குழந்தைகள்லாம் சாப்பிட்டுக்கிறேன்னா சந்தோஷமாக நாம் அதை சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்திகள் உருவாகும். சளி பிடிக்கிறது எந்த இதுவுமே வ வராது, ப்ரெஷர் வராது, சுகர் வராது. ஆகவே அனைவரும் இந்த கரிசாலை கற்ப மாத்திரைகள் வாங்கி தினசரி சாப்பிட்டு வரும் பட்சத்தில் எந்த நோயும் வராது. எந்த விதமான வைரஸ் சம்பந்தப்பட்ட காய்ச்சலோ சளியோ உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிக்காது. ஆகவே அனைவரும் இந்த கரிசாலை கற்ப மாத்திரைகள் வாங்கி தினசரி உட்கொண்டு உங்கள் உடலை பலப்படுத்துங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள் என்று இறைவன் பாதம் வணங்கி உங்களிடம் வேண்டுகிறேன். உங்கள் guinness ravi.